ஏன்பா காங்கிரஸ்காரர்களா, Rahul Gandhi, Sonia Gandhi, ஏன் இப்படி பண்றீங்க? Modi சொல்ற அளவுக்கு நீங்க நடந்துக்கிறது சரியா? நியாயமா சொல்லுங்க. இது வரைக்கும் ஒரு இஸ்லாமியரை கூட உங்க கட்சி தலைவர் ஆக்கலையாமே. ஒரு எவ்வளவு சரியான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். யார் அந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காருன்னு கேக்குறீங்களா? ஐயா Modi தான். இதுவரை Congress கட்சியோட தலைவராக ஏன் ஒரு இஸ்லாமியர் வரவில்லை அப்படின்னு ஒரு ஆகச்சிறந்த கேள்வியை அவர் கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கு பதில் சொல்றது ரொம்ப சுலபம்தான், அவ்வளோ பெரிய கடினமான ஒன்றும் கிடையாது. முதல்ல Modi கிட்ட அல்லது Modi யை துதிப்பாடக்கூடிய அந்த வானர சங்கி கூட்டத்துக்கிட்ட நம்ம ஒரு சில கேள்விகளை நம்ம கேட்கலாம். RSSன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புல சித்பவன் பார்ப்பனர்கள் தான் தலைவராக வர முடியும். அகில பாரத சர்ச்சங்க சாலக்கா அப்படின்னு ஒரு பதவி இருக்கு. இப்ப மோகன் பாகவத் இருக்கார் இல்லையா, அந்த பொறுப்புல மற்ற பிராமணர்கள் கூட வர முடியாதுப்பா. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயர் ஐயங்காரோ, கேரளாவில் இருக்கக்கூடிய நம்பூதிரிமார்களோ, மேற்கு வங்கத்தில் இருக்கிற சட்டர்ஜி பானர்ஜி முகர்ஜி எல்லாம் இருக்காங்கல்ல அவங்களோ, அல்லது ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த வகையாராக்கள், பண்டிட் வகையாராக்கள் அவங்களோ யாருமே அந்த தலைவர் பொறுப்பை வர முடியாது. வந்ததும் இல்லை, வரப்போறாங்களா அதுக்கும் பதில் இல்லை. நீங்க என்ன பண்ணுங்க, இஸ்லாத்துக்கிட்ட போறதுக்கு பதிலா இந்து மதத்துக்குள்ளவே நிறைய விஷயம் இருக்கு. அதனால RSS தலைவராக வேற ஒண்ணும் வேணாம், நீ இஸ்லாமியரையோ கிறிஸ்தவனும் ஆக்க வேணாம். ஒரு இந்துக்களுக்கான ஒரு அமைப்பு தானே. ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த அல்லது பழங்குடி சமூகத்தை சேர்ந்த மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஆளை கொண்டு போய் அந்த தலைவர் ஆக்கலாம்ல. பதில் இருக்கா? பதில் இல்லை. சரி, 60 ஆண்டு கால ஆட்சியை அவங்க கையில வச்சுக்கிட்டு நாட்டை வந்து குற்றச்சவர் ஆக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை நீங்க எழுப்புறீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார வீழ்ச்சிக்கும் இப்ப இருக்கக்கூடிய மோசமான நாட்டோட கட்டமைப்புக்கும் நேரு தான் காரணம் அப்படிங்கிற கதையெல்லாம் நீங்க விடுறீங்க. சரி, ஓகே, இருந்துட்டு போட்டோம். என்ன பண்ணுங்க, அவங்க ஆக்குறது கிடக்கட்டும். முதல்ல BJP யோட ஒரு தலைவராக, திரும்பவும் சொல்றேன், இஸ்லாமியரை வேண்டாம், ஒரு கிறிஸ்தவரை வேண்டாம், ஒரு BJP தலைவர் என்ன பண்ணுங்க, ஒரு தலித்தை கொண்டு போய் வைங்க. ஜனாதிபதியா வச்சுட்டோம்ல, அப்துல் கலாம் ஜனாதிபதியா நாங்க வச்சிருக்கிறோம். இப்ப பாருங்க, திரௌபதி முர்மு இருக்கிறாங்க, அவங்க ஜனாதிபதியா வச்சிருக்கிறோம். ராம்நாத் கோவிந்தன் நாங்க வச்சோம் அப்படின்னா நீங்க பட்டியல் போடுவீங்க. ஏன்னா உங்ககிட்ட இந்த சரக்கு இருக்கு. நான் சொல்ற தலைவர் பதவிங்கிறது இந்திய பிரதமர் பதவி தான் தலைவர் பதவி. மிக உச்ச அளவுல இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரு பதவி எதிரானா இந்திய பிரதமர் பதவி, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா. அந்த பதவியில ஒரு தலித்தை கொண்டு போய் வைங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பல்லனையோ பறையனையோ சக்கிலியோ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மகர் சமூகத்தையோ ஏதாவது ஒரு மக்களை கொண்டு போய், இல்ல திரௌபதி முர்மு இருக்கிறாங்களே, நீங்க வந்து ஜனாதிபதியா இருந்தது போதும், அடுத்த தேர்தலில் நீங்க பிரதமராக இருங்க அப்படி சொல்லுங்க பார்ப்போம். அல்லது ராம்நாத் கோவிந்தோட வகையாரக்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வந்து பிரதமர் வேட்பாளர் தான் அப்படின்னு அறிவிங்க. பதில் இருக்கா? பதில் இல்லை.
இவங்க பண்ற மோசடிகள் எல்லாம் மறைக்கிறதுக்கு, இவங்க பண்ற ஊழல்களை எல்லாம் மறைக்கிறதுக்கு, இவங்க பண்ணக்கூடிய கார்பரேட் கைக்கூலித்தனத்தை எல்லாம் மறைக்கிறதுக்கு, இவங்க பண்ற மக்கள் விரோத போக்கை எல்லாம் மறைக்கிறதுக்காக அப்பப்போ என்ன பண்றது, Congress அதை பண்ணுச்சா இதை பண்ணுச்சா, அது அவங்க கட்சி பிரச்சனை. அவன் எவனா தலைவனா இருந்துட்டு போக போறான், அது பிரச்சனை இல்லை. அவன் அதன் மூலமாக மக்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த சமூகத்துக்கு என்ன சிக்கல், இந்த நாட்டுக்கு என்ன சிக்கல், அதை தானே பேசணும். இப்ப நிதின் கட்கரி வந்தாரு, ராஜ்நாத் சிங் வந்தாரு, அத்வானி இருந்தாரு, வாஜ்பாய், இவ்வளோ தலைவர்கள் வந்தாங்க. அது உங்க பிரச்சனை, யார் வேணா தலைவரா வச்சுக்கோ. ஆனா அதனால இங்க ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? அத்வானி தலைவரா இருந்தாரு, இங்க என்ன மாற்றம் நடந்துச்சு? ஏதாவது மாற்றம்? ஒண்ணும் இல்ல. நிதின் கட்கரி ஒண்ணும் இல்ல. இப்ப அமித்ஷா ஒண்ணும் இல்ல. இதுக்கப்புறம் ஒண்ணும் இல்ல. அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்ல. அப்போ நம்ம வீட்டுல கக்கூஸ்ல கழிவறைகளை அடைச்சு கிடக்கு, அதை பைப் எடுத்து நல்லா குத்தி கிண்டி அதை சுத்தம் செய்யணும் முதல்ல. அதுக்கப்புறமா பக்கத்து வீட்டு கக்கூச போய் எட்டி பார்க்கலாம். இங்க BJP பண்ணக்கூடிய அடாவடித்தனம், அயோக்கியத்தனம், மக்கள் விரோதம், சாதி வெறி, மதவெறி மோதல்கள் எல்லாம் மறைக்கிறதுக்காக என்ன பண்றாங்க? இப்ப தொடர்ச்சியாக பாருங்க, ஹரியானாவில ஒரு மசூதி இடிக்கிறான். ஏன்டா இடிக்கிற அப்படின்னா, இல்ல இல்ல இது வக்ஃபு சட்டத்தோட கீழ் தான் நாங்க இடிக்கிறோம், இது வந்து ஆக்கிரமிப்பு, பாருங்க சட்ட ரீதியாக தான் இடிக்கிறோம். ஒரு மசூதிகளை இடிப்பதற்காக, தலித்களை படுகொலை செய்வதற்காக, மக்களை அழிப்பதற்காகவே சட்டங்களை புதுப்பிக்கிற ஒரு அரசு இருக்குன்னா அது Modi தலைமையிலான BJP. 8 ஆண்டுகள்ல என்ன Modi அரசு இந்திய மக்கள்கிட்ட இருந்து 26 லட்சம் கோடி ரூபாயை வரி அப்படிங்கிற பேரால கொள்ளையடிச்சிருக்கு, வழிபறி பண்ணியிருக்கு. வழிபறி தானே. ஏழை எளிய பெண்கள் கிட்ட இருக்க சுருக்கு பையில இருந்த 150ஐயும் கொள்ளடிக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட ஆட்சி பண்ணக்கூடிய தற்குறி பயலுக Congress ல வந்து தலைவர் பதவி ஏன் நீ வந்து இஸ்லாமியருக்கு தரல? கேள்வியை பாரு. நம்ம வீட்டு முன்னாடி சாக்கடையை வச்சுக்கிட்டு அடுத்த வீட்டு முன்னாடி குப்பை சேர்ந்துருச்சேன்னு கூப்பாடு போடக்கூடிய அந்த பார்வை இருக்குல்ல, அது என்னது இது? இவன் உடம்பே நாறுதுங்க. இவன் பல்லு விளக்கே 10 மாசம் ஆச்சு. எங்க உன்னை வாயை தர என்ன என்ன மவுத்து ஸ்ப்ரே யூஸ் பண்ற பார்க்கலாம் அப்படிங்கிற கதையா தானே இருக்கு. 26 லட்சம் கோடி மக்கள் கிட்ட பிடுங்கின படங்க, மக்கள் கொடுத்தது இல்ல. புது புதுசா வரியை போடுறது, புது புதுசா என்னென்னமோ போடுறது. 8 வருஷத்துல 26 லட்சம் கோடியை புடுங்கி இருக்கிறாங்க. புடுங்கி என்ன பண்ணாங்க? 25 லட்சத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. யாருக்கு? யாருக்கு? அதானி, அம்பானி, குஜராத், மார்வாடி பனியா கும்பலுக்கு கொடுத்த பணம் 25 லட்சம் கோடிய என்ன பண்ணிட்டாங்க? தள்ளுபடி பண்ணிட்டாங்க. கொடுக்கறது ஒண்ணுதான், தள்ளுபடி பண்றது ஒண்ணுதான். ஏழை எளிய மக்கள் கிட்ட இருந்து 50 ரூபாயும் 100 ரூபாயும் வச்சிருக்கிற 200-300 ரூபாயும் மைனஸ்ல இருக்க பேலன்ஸ், லோ பேலன்ஸ் அல்லது இந்த பட்டியலுக்குள்ள இருக்கணும் அப்படி புது புதுசா ரூல்ஸா போட்டு RBIன்னு ஒண்ணுங்க, அது மக்களுக்காக, மக்களை பாதுகாக்கிறதுக்காக, மக்களோட பணங்களை பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, அம்பேத்கரோட மேற்பார்வையில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆனா அந்த ஆர்பிஐ யாருக்கு எதிராக இருக்கு அப்படின்னா மக்களுக்கு எதிராக இருக்கு. பணக்கார கும்பலுக்கு அள்ளி வாரி லட்சக்கணக்கான கோடிகளை கடனா கொடுக்கறது, அப்புறம் வாரா கடன் தள்ளுபடி, அல்லது இந்த தள்ளுபடி அந்த தள்ளுபடி, ஏன்டானா அவனால கட்ட முடியல. ஏழை எளிய மக்கள் ஒரு என்ன கடன் வாங்கிட்டு ஒரு டிராக்டர் வாங்குறான், ஒரு ஸ்கூட்டர் வாங்குறான், ஏதாவது ஒண்ணு தொழில் பண்றான், சிறு குறு தொழில் பண்றான், அவனா கட்ட முடியலன்னா அந்த நிறுவனங்களுக்கு சீல் வைக்கிறது. அதானி அம்பானி கட்டக்கூடிய லட்சக்கணக்கான கோடிகளை வந்து கட்டலைன்னா அப்படியாப்பா கட்ட முடியலப்பா நாங்க தள்ளுபடி பண்றோம் அப்படிங்கிறது. இது என்ன இருக்கு? 26 லட்சம் கோடியை மக்கள்கிட்ட இருந்து புடுங்கிட்டு 25 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்றதுக்காக கார்பரேட் அப்படின்னு சொல்றோம்ல, இதையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக Congress ஏன் இஸ்லாமியர்களை தலைவரா ஆக்கல? ஏன் ஆக்கணும்? சரி, அதை கேட்கறதுக்கு முதல்ல நீ யாரு? Congress ல மெம்பரா? அல்ல Congress ஓட காரிய கமிட்டில ஏதாவது இருக்கியா? அல்ல Congress ஓட மாநில தலைவரா ஏதாவது இருக்கியா? யோ, Congress ல ஏதாவது உறுப்பினராவது இருக்கியா? இது அவன் கட்சி பிரச்சனை. உன் கட்சியில யார் தலைவரா வரணும், யார் செயலாளர் வரணும், அல்லது அடுத்த பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படின்னு நீ தானே தீர்மானிக்கிற. அது Congress ஒன்னு கேட்டானா? யோ, நீ பிரதமரா இல்ல தற்கூரியா? இதுதான் வேலையா? இதெல்லாம் பேசுற பேச்சா? இந்த சுமை தூக்குற தொழிலாளர் இருக்கிறாங்கல்ல, ஒரு நாள் பூரா உழைப்பாங்க. அவங்க வந்துட்டு அசதியை போக்குறதுக்காக, அலுப்பு தீர்றதுக்காக கொஞ்சம் இஞ்சி டீயோ ஏதாவது ஒரு டீயை குடிக்கிறதுக்கு ஒதுங்குவாங்க. டீ கடையில் உட்காந்துக்கிட்டு இவ்வளவு கேவலமா பாலிடிக்ஸ் அவங்க பேச மாட்டாங்க. அவங்க பேசுற பாலிடிக்ஸை விட கேவலமான அரசியலை வந்து Modi பேசிட்டு இருக்கிறாரு. இஸ்லாமியர்கள் தலைவர்களாக இல்லையா? விட்டா எல்லாத்தையும் கேட்பான் போல இருக்குதே. இது என்ன கேடு கெடுத்தனமா இருக்கு? ஒரு கட்சி மக்கள் விரோதத்திற்காகவே, இஸ்லாமியர்களை ஒழிப்பதற்காகவே, இஸ்லாமிய வெறுப்புணர்வை தூண்டுவதற்காகவே ஒரு கட்சி இருக்குன்னா அது BJP. அந்த கட்சியில உட்கார்ந்துகிட்டு, அந்த கட்சியில நின்று பிரதமர் வேட்பாளர் நின்றுகிட்டு ஒரு தொகுதியிலையும் இஸ்லாமிய வேட்பாளர் நிறுத்தாத ஒரு கட்சி BJP. ஒரு எம்பி கிடையாது, அமைச்சரவையில ஒரு அமைச்சர் கிடையாது இஸ்லாமியர்கள். நிர்மலா சீதாராமன் போன்ற ஆட்கள் எல்லாம் தேர்தலை நிக்காமலே மக்கள்கிட்ட வாக்கு கேட்காமலே உயரிய பொறுப்புல உட்கார்றாங்களே, கேபினட் மினிஸ்டர் வந்து உட்கார்ந்துருக்காங்களே, பாதுகாப்புத்துறை அமைச்சராகும், நீதித்துறை அமைச்சராகும், மக்களை சந்திக்காமையே. சரி, அப்படியாவது ஒரு அமைச்சர் பதவி இஸ்லாமியர்களை கொடுத்துருக்கீங்களா இல்லையா? சரி, BJP இஸ்லாமியர் இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. ஆனா அவங்களால எப்படி வச்சிருக்காங்க? ஒரு இஸ்லாமியர்களை தாஜா பண்றதுக்காக ஒண்ணு வைக்கிறது. தொடர்ச்சியாக இஸ்லாமியருக்கு எதிரான சட்டங்களை போடுறது. கேட்ட தேசிய பாதுகாப்பு சட்டம், NIA, NRC, CAN சொல்றது எல்லா சட்டங்களும் இஸ்லாமியருக்கு எதிராக, இஸ்லாமிய என்ன வெறுப்புணர்வுக்காக. ஆனா இவங்க சொல்றாங்க Congress ல தலைவர் பதவி நீங்க ஏன் தரல? Modi நீ என்ன பண்ற அப்படின்னா, Modi மட்டும் இல்ல, Modi ய வகையாளர்கள் நீங்க என்ன பண்றீங்க, இந்த Congress ல தலைவர் இருக்கிறாரு இல்ல ஏன் தலைவர் பதவி கொடுக்கல அப்படிங்கிற அந்த குழப்பமான கேவலமான சிந்தனையெல்லாம் விட்டுட்டு இன்னும் இந்திய மக்கள் கிட்ட 5 ரூபாய் 10 ரூபாய் நாளைக்கு சோத்துக்கு வச்சிருப்பாங்கல்ல, அதையெல்லாம் எப்படி பிடுங்குறது, திருடுறது, வழிபறி பண்றது அப்படிங்கிற அந்த சிந்தனையில இறங்குங்க. ஏன்னா உங்களுக்கு அதுதான் பொருந்தும், அதுதான் கணக்கு கச்சிதமா செய்வீங்க. இந்த அரசியல்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது.